வச்சேன் கதிர், நான் உனக்கு பிடிச்ச மாதிரி தானே இருக்கேன், நீ ஏன் எனக்கு மட்டும் ஏன் இப்படி பண்ண, நீ பண்ணதுக்கு வந்து உன் மேலே உள்ள கோபத்துக்கு உன்னை சட்டையை பிடிச்சி நான் வந்து ஏன் இப்படி பண்ண, எதுக்கு இப்படி பண்ண அப்படின்னு உன்னை கேட்கணும் போல இருக்கு, ஆனால் என்னால் கேட்க முடியல, நான் உன் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நான் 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 முன்ன மாதிரியெல்லாம் இல்லை, நான் உங்களுக்காக எவ்வளவோ மாற்றிக்கிட்டேன், இப்போ வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் இருந்தேன், அப்படி இருந்தும் என்னையே உங்களுக்கு பிடிக்காம போச்சு கதிர், நீங்கள் வந்து கல்யாணத்தப்பயே என்னைய வந்து நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடியே என்கிட்ட வந்து நீங்கள் உன்னை பிடிக்கலை அப்படின்னு சொல்லியிருந்தா நானே எப்படியாவது ஏதாவது பண்ணி வந்து கல்யாணத்தை நிப்பாட்டியிருப்பேன்ல, கடைசி வரைக்கும் நீங்கள் சொல்லலை, இப்போ என்னை விட்டுட்டு போயிட்டீங்க, என்னதான் உங்கள் மேலே வெறுப்பு இருந்தாலும் நீங்கள் இல்லாமல் என்னால் இருக்க முடியலை, என்கிட்ட வந்துருங்க கதிர் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரொம்ப கவலைப்பட்டு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தா நம்ம கதிர் வந்து அங்கே ரோசி அவங்க வீட்டில் உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த கடிகாரத்தையே பார்த்துக்கிட்டு டேட்டை பார்த்துக்கிட்டே இருக்காரு. ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கத்தில் வந்து ரோசி வந்துடுறாங்க. ரோசி வந்துட்டு கதிர் என்ன கதிர் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்காங்க. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி, சும்மா சொல்லு, உன் மூஞ்சியே காட்டி கொடுக்குது, ஏதோ ஒன்று ஆயிருக்கு, ஏன் இப்படி டேட்டையே பார்த்துக்கிட்டு இருக்க, இன்னைக்கு என்ன நாள் அதையாவது சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனேயும் இல்லை ரோசி இன்னைக்கு என் பிறந்த நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஏய் கங்க்ராட்ஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுத்துட்டு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. இப்போ thank you அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே என்ன இப்படி நான் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்கிறேன், இப்போ நீ சோகமாக இருக்கியே, உனக்கு என்ன பிரச்சனை, என்னாச்சு சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே இல்லை போன வருஷம் நான் வந்து பிறந்த நாள் அப்போ வீட்டில் இருந்தேன், இப்போ இங்கே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன கதிர் இதை போய் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோடனே இல்லை ரோசி என் மொதல் வருஷம் வந்து நான் வீட்டை விட்டு பிரிஞ்சிருக்கேன்ல, அதனால் எனக்கு ரொம்ப ஃபீலிங்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிர் சொல்கிறாங்க. பிறகு என்னமோ நேற்று தான் வந்துட்டு நேற்று நைட்டு தான் வந்து என்கிட்ட நான் என்னமோ அதை செய்ய போகிறேன் இதை செய்ய போகிறேன், அவங்களுக்கு எதிராக நான் அப்படி செஞ்சிருவேன் இப்படி செஞ்சிருவேன், புது கம்பெனிலாம் ஆரம்பிச்சிருவேன், அதில் நீ தான் எம்டி அப்படி இப்படின்னு எல்லாம் பேசுனேன், இப்போ என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா நாளைக்கான எபிசோடு வந்து முடிஞ்சிருது.